செம்மணி மனித புதைகுழியிலிருந்து இன்றைய தினம் புதிதாக 7 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ள நிலையில் மேலும் 9 எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளது.
செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்டத்தின் மூன்றாம் பகுதி அகழ்வு பணிகள் கடந்த 29 ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் புதன்கிழமை 10வது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளுக்காக நீதிமன்றம் 45 நாட்கள் அனுமதி வழங்கியுள்ள நிலையில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை 42வது நாளாக அகழ்வு பணி முன்னெடுக்கப்பட்டது. அதேவேளை கட்டம் கட்டமாக இதுவரையில் 51 நாட்கள் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகளின் போது இன்றைய தினம் அகழ்ந்தெடுக்கப்பட்ட 7 எலும்புக்கூட்டு தொகுதியுடன் இதுவரையில் 213 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இதுவரையில் 231 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கச்சத்தீவை இலங்கையிடமிருந்து மீட்காவிடின் இந்தியாவிலிருந்து தமிழ்நாடு பிரியும் என நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் இந்திய அரசாங்கத்திற்கு கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
தமிழக தேர்தல் களம் சூடாகியுள்ள நிலையில் கச்சத்தீவு விவகாரமும் பேசுபொருளாகியுள்ளது. இதுகுறித்து நேற்று நடைபெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் உரையாற்றிய சீமான், கச்சத்தீவு தமிழகத்தின் சொத்து, அது தமிழர்களுக்கு சொந்தமானது, இந்தியா எப்படி கொடுக்க முடியும்? இதனை இலங்கைக்கு கொடுக்கும் போது அதனை இந்திய நாடாளுமன்றில் எதிர்த்த ஒரே நபர் மூக்கையா தேவராகும். தமிழின தலைவர் புகழ்ந்து கொண்ட கலைஞர் என்ன செய்தார்? கச்சத்தீவு கொடுக்கப்பட முன்னர் அது குறித்து அவருக்கு விளக்கமளிக்கப்பட்டதாக செய்திகள் உள்ளன. இந்தியமும் திராவிடமும் தமிழகத்துக்கும் தமிழ் தேசியத்துக்கும் எப்போதும் எதிரானது என்பதை இதனூடாக புரிந்து கொள்ள முடியும். நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி அமைந்தால் உறுதியாக கச்சத்தீவு மீட்கப்படும். அதற்கான தீர்மானம் சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டு நெய்தல் படை அமைக்கப்பட்டு மீனவர்களின் பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படும். கச்சத்தீவை இந்தியா மீட்காவிடின் தமிழ்நாடு பிரியும். சிங்களவர்கள் நண்பர்கள் என்றாம் நாம் யார் என கேள்வி எழுப்புகிறோம். அவர்கள் தான் முக்கியம் என்றால் எம்மை பிரித்து விடுங்கள் என கோருவோம். இந்திய விடுதலைக்காக போராடியது தமிழர்கள், எம்மை விட அவர்கள் தான் முக்கியம் என்றால் அவர்களுடன் இந்தியா நட்பு பாராட்டிக் கொள்ளட்டும் என்றும் அவர் கூறினார்.